புத்தம் சரணம் கச்சாமி. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறது விபாசனாவோட மூன்றாவது பகுதி. அதை என்னென்ன பார்க்க போகிறோம், அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். vippasana என்பது ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி பாலி மொழியில் அகநோக்கு பார்வைன்னு பேர். புலன் சார்ந்து நம்மளுடைய மனமானது புற உலகத்தோடையே தொடர்பு கொண்டுட்டு இருக்கு. அதன் விளைவாக ஒரு நாள ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் எண்ணங்கள் வரைக்கும் நமக்கு வந்துட்டுருக்கு. அந்த பல்லாயிரக்கணக்கான எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே வந்து ஒரே எண்ணத்தில் எப்படி நிறுத்துறது அப்படின்றதுக்கு Buddha காட்டிய ஒரு அற்புதமான மிக எளிமையான சிறப்பான உயர்ந்த மகத்துவம் வாய்ந்த ஒரு தியான முறை தான் இந்த vippasana அப்படின்றது. அதில் anapana சதி பார்த்தோம், உள்மூச்சையும் வெளிமூச்சையும் கவனித்தல் அப்படின்னு. அப்புறம் சப்தங்களை கவனித்தோம். மூச்சை தொடர்ச்சியாக கவனித்து கொண்டே இருக்கும் பொழுது உங்களுடைய மன ஓர்மைக்கு இடையூறாக உங்கள் காதுகள் உணரக்கூடிய சப்தங்களை கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தோம், கவனிச்சிட்ருக்கோம். அதாவது இந்த உடல் சார்ந்த உணர்வுகள், இதை நீங்கள் கவனிக்க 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 இது உங்களை எங்கே கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னா, உங்களுடைய ஐம்புலன் ப்ளஸ் மனம். நல்லா கவனிங்க, ஐம்புலன் ஐம்புலன் சார்ந்த எண்ணங்களில் இருந்தும் நாம் விடுதலை அடைய முடியும். அதே நேரத்தில் ஆறாவது புலன், புத்திசத்தில் அது மனதை ஒரு புலன்ற மாதிரி தான் சொல்கிறோம். ஆறாவது புலனாகிய மனம் சார்ந்த தாக்கத்திலிருந்தும் வெளிப்பட முடியும். நீங்கள் நம்ம சித்தருடைய பாடல்களில், திருமூலர் சித்தருடைய பாடலில் பார்த்தீங்க அப்படின்னா, மண்மனம் எங்குண்டோ வாய்வு அங்கு உண்டு, மண்மனம் எங்கு இல்லையோ வாய்வு அங்கு இல்லை. அப்போ மூச்சை கவனித்தல் எனும் ஒரு செயலின் மூலம் ஓர்மைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, அதாவது ஒருமுகமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய மனதிற்கு சப்தம் இடையூறாக இருக்குது. அப்போ அதையும் நம்ம விருப்பு வெறுப்பு இல்லாமல் பார்க்க ஆரம்பிக்க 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 மூச்சோட ஓட்டம் நிற்க ஆரம்பிச்சிடும். அப்போ தான் இந்த kayanupasana வேதனானுபாசனா அப்படின்ற ஐம்புலன் சார்ந்த எண்ணங்கள் என்ன செய்யும்னு பார்க்க போகிறோம். ஆறாவது புலனாகிய மனமும் என்ன செய்யும் அப்படின்னு இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். kayanupasana வேதனானுபாசனா, அதாவது உடலில் உள்ள ஐம்புலன் ப்ளஸ் மனம், அந்த புலன் சார்ந்து மனதில் எழக்கூடிய எழுச்சிகள். புலன் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு வைங்க, உள்ளேருந்து அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ டிவி வந்து ஓடிக்கிட்டே இருக்கு நம்ம வீட்டில். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் டிவி சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டோம். ஆனால் ரிலேலேருந்து வரக்கூடிய, அதாவது டிவி ஸ்டேஷன்லேருந்து வரக்கூடிய அந்த அலைகள் வந்துக்கிட்டே தானே இருக்கும். சன் டிவி, தமிழில் இருக்க மாதிரி சன்னு, விஜய், என்னென்னமோ டிவி இருக்குது. அதே மாதிரி ஆங்கில சேனல்கள். இது போக இராணுவம் சார்ந்த, போலீஸ் சார்ந்த அந்த ஒரு வயர்லெஸ் அப்படின்றோம் பார்த்தீங்களா, அது சார்ந்த அலைகள். அது போக யூஎஃப்ஓ அப்படின்ற மாதிரி பல கிரகங்கள்லேருந்து வரக்கூடிய சப்தங்கள், இதெல்லாம் அந்த அந்த அதிர்வுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி மனம் சார்ந்து ஸ்டோரேஜ் ஏற்கனவே நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அனுபவமாக அது இருப்பாக இருக்குது. அந்த இருப்பு சார்ந்த எண்ணங்கள் வரும். அல்லது நம்மளுடைய ஆசைகள் இருக்குது பாருங்க, ஆசைகள் சார்ந்த எண்ணங்கள், அது எதிர்காலத்தில் இதை இதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வந்துடும். இது எல்லாத்துக்கும் விடிவாக இந்த kayanupasana வேதனானுபாசனாவை நம்ம முழுமையாக பயன்படுத்த முடியும். நீங்கள் vippasana தொடர்ச்சியாக பயிற்சி செய்து கொண்டிருக்கும் செய்ய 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 எண்ண ஓட்டம் குறைந்து கொண்டே வருவதை உங்களால் உணர முடியும். ரைட், பாடத்துக்குள்ளே போவோம் நம்ம. இப்போ நான் உட்காந்துருக்க இந்த பொசிஷன் வந்து, அதாவது சமணங்கால் போட்டு முதுகெலும்பை நேராக வச்சு உட்காந்துருக்கேன். இந்த நிலை அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆக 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 கால்களில் இருந்து, நல்லா கவனிங்க, கால்களில் இருந்து மரத்து போகும் உணர்வு உங்களுக்குள் எழ ஆரம்பிக்கும். அதாவது கண் சார்ந்த உணர்வுகள் உங்களை மொதல் எண்ணங்களை ஏற்படுத்தும். நம்ம கண்ணை மூடிட்டோம். அப்புறம் காது சார்ந்த எண்ணங்கள். இப்போ இங்கே ஆசிரமத்தில் அணில் சப்தம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு பாவம் பசியா அல்லது வேறு எதுவும் ஆபத்தா என்னன்னு தெரியல. அந்த பக்கம் ஒரு கண்ணுக்குட்டி கத்திட்டுருக்கு. இது காது சார்ந்த, அதாவது அந்த சப்தம் வந்த உடனே கண்ணுக்குட்டி அதோட நிறம் இதெல்லாம் வந்துடும். அப்போ காது சார்ந்த உணர்வுகள் உங்களுடைய மன ஓர்மைக்கு இடையூறாக இருக்கும். அப்போ அதை என்ன செய்கிறோம்? கண்ணை மூடிட்டோம்னா கண் சார்ந்த உணர்வுகள், மன எழுச்சிகள் வராது. காதை மூட முடியாது. ஆனால் அந்த சப்தங்களை என்ன செய்கிறோம்? புறக்கணித்து பழகலாம். அணில் சப்தம் கேட்கிறது, அவ்வளோதானே ஒழிய அது பசியில் கத்துதா, இணையை தேடி கத்துதா, பாதுகாப்பு கத்துதா, அதுக்கு பின்னாடி ஓடக்கூடாது. விருப்பு வெறுப்பு இல்லாமல் அணில் சப்தம் கேட்கிறது, அதோடு நிறுத்திக்கணும். அடுத்து மூச்சுக்கு கவனம் கொண்டு வந்துடணும். அந்த மாதிரி புறக்கணித்து புறக்கணித்து காது சப்தத்தை புறக்கணித்து பழக காது உங்களுக்கு இடையூறாக இருக்காது. கேளா காது வந்துருச்சா? அடுத்து நாசி, அதே மாதிரி தான் பலதரப்பட்ட வாசனைகள் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். மூக்கு சார்ந்த, நாசி சார்ந்த உணர்வுகள் உங்களுக்குள் எழும். காலையில் சூடாக பொங்கல் வச்சாங்கன்னு வைங்க, ஆசிரமத்தில் சாம்பார், சட்னி, சூடான பொங்கல், வடை போட்டாங்க அப்படின்னா என்ன செய்யும் மனம்? அந்த வாசனையை நுகர்றது மட்டும் இல்லாமல் கிச்சனுக்கு போயிடும். அது மட்டும் இல்லை, பசி உணர்வை தூண்டிடும். அப்போ என்ன செய்கிறோம்? வாசனை வருகிறது, அவ்வளோதான், அதன் பின்னே செல்லக்கூடாது. ஸோ நாசி சார்ந்த எண்ணங்கள் உங்களுக்கு வராது. நுகரா மூக்கு அந்த நிலைக்கு வந்துடும். இது விபாசனால வரும் உங்களுக்கு. அதாவது பத்தி பருத்தி வச்சு பூ வாசனையை வச்சு, முட்டாய் சாப்பிட கொடுத்து ஸ்வீட், இசை கேட்க வச்சு அல்லது சப்தங்களை கேட்க வச்சு ஒவ்வொரு புலனையும் தனித்தனியாக கவனிக்கிற பயிற்சியை இந்த vippasana உங்களுக்கு கொடுக்கும். விபாசனால அது எல்லாமே உண்டு. அப்போ என்ன ஆகும், ஐம்புலனும் பலவிதமான எண்ணங்களை நமக்குள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறதுன்றதை உங்களால் உணர முடியும். இப்போ கண்ணு மூடியாச்சு, காதை கேளா செவியாக பயிற்சி கொடுத்துட்டு வர்றோம். நாசி வாசனையை நுகரா, மூச்சு மட்டும் உள்ளே போயிட்டு வரும் வாசனையை. ஏன்னா வாசனைக்கு பின்னாடி விருப்பு வெறுப்பு இல்லாத அளவுக்கு நீங்கள் தொடர் பயிற்சியில் கொண்டு வர முடியும். அடுத்து நாக்கு, வாய். எதுவுமே சாப்பிடலை அப்படின்னா அது என்ன செய்யாது, உணவு சார்ந்த சுவை சார்ந்த எண்ணங்களை ஏற்படுத்தாது. வேதனானுபாசனம் அது சார்ந்த உணர்வுகளை உங்களுக்குள்ள மன எழுச்சியை ஏற்படுத்தாது. உமிழ்நீரும் சுவையே அப்படின்றது எப்போ தெரியும் அப்படின்னா, உங்களுடைய டேஸ்ட் பட்டை அற்புதமான யோக பயிற்சிகள் செய்து பந்தாஸ் கிரியாஸ் முத்ராஸ் பண்ணி உங்கள் டேஸ்ட் பட்டை ஷார்ப்பாக வச்சுருந்தீங்க அப்படின்னா உமிழ்நீர் சுவைக்கும். இப்போ என்ன செய்கிறோம், அதையும் விருப்பு வெறுப்பு என்று கவனிக்கிறோம். அப்போ காணாக்கண், கேளாச்செவி, பேசாவாய், நுகரா மூக்கு. அதுக்கப்புறம் புலனில் பெரிய புலனாகிய தோல். தோல்னா நம்மளுடைய டச்சிங் சென்ஸ். இதுதான் அளவுக்கு அதிகமான எண்ணங்களை உங்களுக்குள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இது தியானம் பண்ணால் மட்டும்தான் புரியும், இல்லாட்டினா தோலை நம்ம பொருட்படுத்தவே மாட்டோம். அப்போ தோல் சார்ந்து நமக்குள் எழக்கூடிய எண்ணங்களை உணர்வுகளை பொருட்படுத்தாமல் இருந்து பழக பழக பழக, எனக்கு அது தேவையில்லை, ஏற்கனவே அதுதான் போட்டு ஆ பாடாக படுத்திக்கிட்டு இருக்கே பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே. சித்தர்கள் சொல்கிறாங்க, தாயின் வயிற்றுக்குள்ளே நம்ம குழந்தையா இருக்கப்பயே ஒரு பக்கம் மழை பெய்யும், இன்னொரு பக்கம் மூத்திர பையும் சேர்ந்து அழுத்தி நமக்கு இடையூறு பண்ணுமா வயிற்றுக்குள்ளே, அப்பயே ஆரம்பிச்சிருது. அப்புறம் தாய் எதையாவது சாப்பிடக்கூடாது சாப்பிட்டாங்கன்னு வைங்க, வயிற்றுக்கு நமக்கு அது இடையூறாக இருக்குமா. சித்தர்களுடைய பாடல்கள், அந்த ஆராய்ச்சி வேண்டாம். ஸோ நமக்கு தோலானது பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நமக்கு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருது.
அதை என்ன செய்யணும்? விருப்பு வெறுப்பு இல்லாமல் கவனிக்க ஆரம்பிக்க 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 முதல் நம்ம சொன்ன மாதிரி முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனவுடன் கால்களிலிருந்து உங்களுடைய உடல் சிறிது சிறிதாக மரத்து போக ஆரம்பிக்கும். நல்லா கவனிங்க, சென்சேஷன் இல்லாமல் போயிடும். முதல் ஆங்கிள் ஜாயிண்ட் பெயின் வரும், நீ ஜாயிண்ட் பெயின் வரும், ஹிப் பெயின் வரும், அப்புறம் ஸ்பைனல் கார்டில் தொராக்ஸ் செர்விக்கல்ல பெயின் வரும் கழுத்துக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெயின் போனால் அதை சாட்சியாக இருந்து நீங்கள் பார்த்து பழக பழக, அதற்கு எதிர்வினை ஆற்றாமல் இருந்து பழக பழக இந்த புலன் உங்களை எதுவுமே செய்யாது. எந்த புலன்? ஆறு புலன். கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல், காது, இதெல்லாம். அது போக மனம். இது எதுவும் உங்களை ஒன்றும் செய்யாமல் போயிடும். அப்போ உடல் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனமானது, ரகசியம் சொல்கிறேன் கவனிங்க, சூட்சுமம். உடல் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனமானது உடலை ஒரு நிலையில் இருத்தி பழக பழக அந்தந்த இடத்துலலாம் வந்து விலக ஆரம்பிக்கும். அப்படி விலக ஆரம்பிக்கிறது தான் கால்கள் மரத்து போகும், முதுகெலும்பு மரத்து போகும், கைகள் மரத்து போகும். அனுபவிச்சு பாருங்க. யார் எதை சொன்னாலும் அதான் முதல் ஆரம்பமே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நமக்கு உடலை அசைக்காம கால் மணி நேரம் நம்மளால் உட்கார முடியல, பழகலை. குழந்தையிலேருந்தே தியானத்தை சொல்லி கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மார்க்கம்தான் நம்ம மார்க்கம். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நம்மளுடைய ஒரு அதிபயங்கரமான சக்தியை, உயிர் சக்தியை வீணடிக்கிற மாதிரி புறச்சூழலை ஏற்படுத்திருச்சு. நாம் அதிலிருந்து விலகணும், நம்மளுடைய குழந்தைகளை விளக்கணும், வம்சங்களை விளக்க வேண்டும், வாரிசுகளை விளக்க வேண்டும். ஒரு அற்புதமான தர்ம பாதைக்கு அவர்களை, வீர பாதைக்கு அவர்களை அழைத்து செல்ல வேண்டும். அதுக்கு இந்த தியானம் பெரிய அளவில் உதவி செய்யும். புலனை ஒவ்வொரு புலனாக தன்னுடைய செயலை குறைக்க ஆரம்பிக்கும். கண் வேலை செய்யாது, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐம்புலன் ப்ளஸ் மனம். அதுக்கு அப்புறம்தான் மூச்சில் எழுபத்தைந்து சதவீத கவனத்தை உங்களால் வைக்க முடியும்.
எழுபத்தஞ்சு சதவீதம் கவனத்தை நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா, ஏற்கனவே ஆனால் பானால பார்த்தோம் பாருங்க, அதில் பார்த்தா இருபத்தி மூணு, அதாவது மூச்சில் நூறு சதவீத கவனம் வைக்கும் பொழுது மன ஓர்மையில் இருபத்தைஞ்சு சதவீத கவனத்தை உங்களால் கொள்ள முடியும். மூச்சு ப்ளஸ் சப்தத்தில் நூறு சதவீத கவனத்தை வைக்கும் பொழுது மன ஓர்மையில் ஐம்பது சதவீத கவனத்தை உங்களால் நிலைநிறுத்த முடியும். அடுத்து இந்த kayanupasana, வேதனானுபாசனா, ஐம்புலன் ப்ளஸ் மனம், ஆறு புலன் வழியாக எழக்கூடிய உணர்வுகளில் நீங்கள் கவனம் வைக்கும் பொழுது அதை புறக்கணித்து பழக பழக மன ஓர்மையில் எழுபத்தைந்து சதவீதத்தை நீங்கள் பூர்த்தி செய்ய முடியும். இன்னும் இருபத்தி பர்சன்ட் அது அடுத்தது சித்தானுபாசனா, அதை அப்புறம் பார்ப்போம் நம்ம. இப்போ பார்க்குறது kayanupasana, வேதனானுபாசனா, ஐம்புலன் ப்ளஸ் மனம் சார்ந்த உணர்வுகள். இதை பற்றி நீங்கள் சமாதி பாதத்தில் நிறைய தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்தில் விட்டாலாச்சாரியார் படத்தில் மாயாஜால படங்கள்லாம் சபிச்சிட்டாங்க அப்படின்னா கல்லாக மாறுவாங்க. அப்படி கல்லாக மாறுறப்ப காலில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கல்லாக மாறி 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 கடைசியில் உச்சந்தலை வரைக்கும் கல்லாக மாறும். அந்த நிலையை இந்த kayanupasana வேதனானுபாசனான்ற பயிற்சி உங்களுக்கு வழங்கும். உங்களுடைய உடல் கற்சிலையை போல் மாறிவிடும், எந்த அசைவும் இருக்காது. அப்போ வேறு விதமான ப்ராசஸ் உங்களுக்குள்ளே நடக்கும். அது அடுத்த பயிற்சியில் நம்ம அதை பற்றி பேசுவோம், அது என்ன ப்ராசஸ் அப்படின்னு. ரமண மகரிஷி, மன்னிக்கணும், ராமகிருஷ்ணர் சுவாமிகளுக்கு வந்து காளி ஒவ்வொரு நேரத்துக்கும் காட்சி கொடுக்குறாங்க. அப்போ அவருடைய பாவ சமாதியை பார்த்து ராமகிருஷ்ணருடைய குருவாகிய தோத்தாபுரி வேதாந்த பயிற்சி அப்படின்னு கொடுக்குறப்ப இந்த சமாதி நிலையை வந்து ராமகிருஷ்ணருக்கு கிடைக்கிது. அப்போ தோத்தாபுரி இந்த சமாதியை கொடுத்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வந்து பார்க்குறாரு. ராமகிருஷ்ணன் அப்படியே கற்சிலையாக இருக்கார். ரெண்டு மணி நேரம் கழித்து வந்து பார்க்குறாரு, அப்பையும் கற்சிலையாக இருக்கார். ஒரு நாலு மணி நேரம் கழித்து வந்து பார்க்குறாரு, அப்பையும் கற்சிலையாக உட்காந்துருக்காரு.
பத்து மணி நேரம் கழிச்சு வந்து பார்க்குறாரு, அப்பையும் கற்சிலையாக உட்காந்துருக்காரு. சரின்னு போய் தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு வந்து பார்க்குறாரு, அப்பையும் கற்சிலையாக உட்காந்துருக்காரு ராமகிருஷ்ணர். அந்த மாதிரி மூன்று நாட்கள். மூன்றாவது நாள் முடிவில் தோத்தாபுரி என்ன செய்கிறாரு, அவருக்கு சில பயிற்சியெல்லாம் கொடுத்து மந்திரங்கள் காதில் ஓதி அவரை வந்து உசுப்பிடுறாரு. ஒரு ஆழமான மூச்சு இழுத்துட்டு ராமகிருஷ்ணரை சுவாமிகள் எழுந்திரிச்சிடுறாங்க. ஏன்னா அவருடைய பணி இந்த பூமிக்கு தேவை விவேகானந்தர் மூலம் அப்படின்றனால அவர் தோத்தாபுரி அவருடைய குருநாதர் வந்து உசுப்பிட்டுறாரு. அந்த சமாதி நிலையை அடைவதற்கு இந்த kayanupasana வேதனானுபாசனா உங்களுக்கு உதவி செய்யும். அதனால vippasana பயிற்சியை இந்த பூமியில் எங்கிருந்தாவது யார் சொல்லிக் கொடுத்தாலாவது போய் பழகிக்கிங்க. எப்படியாவது இந்த பயிற்சியை கற்றுக்கிட்டு இது எந்த நம்பிக்கைக்கோ எந்த வழிபாடோ இல்லாத உங்களுடைய மனதை பூரணமாக புரிந்து கொள்வதற்குரிய அற்புதமான பயிற்சி இது. எந்த எந்த நம்பிக்கையும் வேண்டாம், எந்த இறை நம்பிக்கையும் வேண்டாம், எந்த வழிபாட்டு முறையும் வேணாம். இந்த சமாதி நிலையை நீங்கள் உணர்ந்ததுக்கு அப்புறம் அந்த சமாதியை நமக்கு கற்றுக் கொடுத்து சென்ற இந்த மகான் Buddha ஐ வந்து நீங்கள் போற்றி வணங்க ஆரம்பிச்சிருவீங்க. எப்படிப்பட்ட விஷயத்தை நம்ம இப்போ சித்தர்களை வணங்குறோம்ல, சித்தருடைய பாடல்கள் சுத்தியலால் அடித்த மாதிரி இருக்கா நமக்கு? நம்மளுடைய பல மூட நம்பிக்கையிலேருந்து நம்மளை வெளியே கொண்டு வருதா? நட்டக்கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாத்தியே பாடல்கள் கேட்டிருப்போம். நான் ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு. அப்போ அவங்கள வணங்குறோமா? அந்த மாதிரி Buddha காட்டிய இந்த vippasana பயிற்சி உங்களை உறுதியாக சமாதி நிலைக்கு அழைத்து செல்லும். மன தூய்மையும் இரக்கமும் ஒன்றுமே இதற்கு உங்களுக்கு வழிகாட்டும். ப்ளஸ் ப்ராக்டிஸ். மன தூய்மை இல்லாமல் இந்த vippasana உங்களுக்கு பலன் அளிக்காது. உள்ளத்தில் கருணை இல்லாமல் இந்த இந்த vippasana இல்லை, எந்த பயிற்சியும் உங்களுக்கு பலன் அளிக்காது. நான் அங்கே போய் அந்த பயிற்சியை பண்ணு, இங்கே போய் இந்த பயிற்சியை பண்ண, எல்லா பயிற்சியும் உங்களை கொண்டு போய் மரணத்தில் தான் நிப்பாட்டும், தோற்று போயிடுவோம். மன தூய்மையும் கருணையுமே உங்களை ஆன்மீக பாதையின் உச்சைக்கு அ உச்சத்திற்கு அழைத்து செல்லும். நம்ம மூளையெல்லாம் இங்கே பயன்படுத்தாது. ஆன்மீகத்துக்கு அறிவை கழட்டி கீழே தூக்கி போட்டுடணும். உணர்வுபூர்வமாக வாழ வேண்டும். சிறு குழந்தையை போல் ஆனந்தமாக இருங்கள்.
மன தூய்மை, கருணை வளர்த்து கொள்வோம். vippasana பயிற்சியில் இந்த kayanupasana வேதனானுபாசனான்றதை அந்த பயிற்சியை செய்து தொடர் பயிற்சியாக செய்து உடலை அசைக்காமல் சில மணி நேரங்கள் அமர்வதற்கு முயற்சி செய்வோம். ராமகிருஷ்ணரை போன்று சித்தர்கள் காட்டிய பூதங்களற்று புலன்களற்று தாரையும் பொறிகளற்று வேதம் குணமற்று முன் பின் தானற்று ஆனந்த கட்சியிலே திளைத்திருப்பேன் கட்சி ஏகமனேன்ற மாதிரி நாமளும் இப்பிறவியிலேயே மகா சமாதி அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். அடுத்த காணொளியில் சித்தத்தின் மூலம் எண்ணங்கள் எப்படியெல்லாம் வருது, என்னென்ன எண்ணங்கள்லாம் வருது, அந்த எண்ணங்களை நாம் எவ்வாறு நெறிப்படுத்துவது, அப்புறம் எண்ணங்களற்ற நிலைக்கு எப்படி போகிறது அப்படின்றத அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.